முதலமைச்சர் ஜெயலலிதா பூரண நலம் பெற்று விரைவில் மக்கள் பணியாற்ற வேண்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அதிமுகவினர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். சென்னை அப்பல்லோ மருத்துவமனைக்கு வெளியே அதிமுக மகளிர் அணியினர் முதலமைச்சர் ஜெயலலிதா விரைவில் பூரண நலம் பெற்று மக்கள் பணியாற்ற வேண்டி காளி பூஜை நடத்தினர். இதற்காக அலங்கரிக்கப்பட்ட காளி சிலைக்கு அதிமுகவினர் விளக்கு பூஜை நடத்தினர். இதில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, அதிமுக செய்தி தொடர்பாளர் சி ஆர் சரஸ்வதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி சென்னை ஆர் கே நகர் தொகுதியில் உள்ள தண்டையார்பேட்டையிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள பவானியம்மன் ஆலயத்திற்கு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் புனித யாத்திரையை அதிமுகவினர் மேற்கொண்டனர். முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் மேற்கொண்ட இந்த புனித யாத்திரையை கட்சியின் அவைத்தலைவர் மதுசூதனன், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஜி வெங்கடேஷ் பாபு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சைதாப்பேட்டை பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அமிர்தாம்பிகை திருக்கோயிலிலும் திருமலை கிராமத்தில் உள்ள பஞ்சகுல திருக்கோயில்களிலும் அதிமுகவினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைக்கப்பட்டன. மேலும் கோயில் வளாகத்தில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் ஆற்காட்டை அடுத்த வசிஷ்டர் ஆலயத்தில் முதலமைச்சர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டி ஆயுஷ் யாகம் நடத்தப்பட்டது. இதையொட்டி வசிஷ்டருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. வாலாஜாபேட்டையில் தீனபந்து ஆசிரமத்தில் முதலமைச்சர் பூரண குணம் பெற வேண்டி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு உணவு வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூர் அடுத்த ஸ்ரீ பக்தஜனேஸ்வரர் கோயிலில் முதலமைச்சர் நலம் பெற வேண்டி அமைச்சர் சி வி சண்முகம் ஆயிரத்தி எட்டு இயற்கை மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாகம் நடத்தினார். இதில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் பிரபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் சித்தவடம் கோயிலில் பல்வேறு ஹோமங்களும் தீபாராதனைகளும் நடத்தப்பட்டன. இதில் பங்கேற்ற அதிமுகவினர் முதலமைச்சர் விரைவில் நலமடைய வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்தனர். சேலம் மாவட்டம் நாவலூர் கிராமத்தில் உள்ள காமாட்சியம்மன் கோயிலில் முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி திரைப்பட நடிகர் ராதாரவி நூற்றி எட்டு பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராதாரவி, முதலமைச்சர் ஜெயலலிதா விரைவில் நலம் பெற்று மீண்டும் மக்கள் பணியாற்றுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
ஒரு தாய் இல்லாத பிள்ளை மாதிரி தமிழ்நாடு பேர். அதே போல் இல்லாமல் அந்த தாய் நல்ல ஆரோக்கியத்தோடு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் கொங்கணாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வீரப்பம்பாளையத்தில் உள்ள அம்மன் கோயிலில் முதலமைச்சருக்காக அதிமுக சார்பில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தேனி மாவட்டம் போடியில் பல்வேறு வகையான நவதானியங்களை கொண்டு மகா யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பங்கேற்று முதலமைச்சர் ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்தார். புதுச்சேரி அதிமுக சார்பில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோயிலில் முதலமைச்சர் ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி மிருத்யுஞ்சி மற்றும் ஆயுஷ் யோகம் நடைபெற்றது. இதில் மாநில அதிமுக செயலாளர் புருஷோத்தமன், நாடாளுமன்ற உறுப்பினர் கோகுலகிருஷ்ணன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.